Hello guys, welcome to Exams Daily. So இந்த வீடியோவில் நம்ம போலி அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த சீரீஸில் நம்ம நிறைய இலக்கணங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது போலி. போலினா என்ன அப்படின்றதுக்கு ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் பார்த்துடலாம். ஸோ ஒரு எழுத்து, இப்போ வந்து ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சொல்லுல முதல்லையோ இடையிலையோ இல்லை கடைசியிலையோ ஏதாவது ஒரு எழுத்து வழக்கத்துக்கு மாறான ஒரு எழுத்தா வரும். அப்படி வரும்போது என்ன பண்ணாது, அதோட பொருள் மாறுபடாது. ஸோ ஒரு எழுத்துக்கு பதில இன்னொரு எழுத்து வந்தாலும் அதோட பொருள் மாறுபடாமல் இருக்கு இல்லையா, அதைத்தான் போலின்னு சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், அறம் செய்ய விரும்பு அப்படின்றது ஔவையாரினுடைய கூற்று. இதுல அறம் அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்த்திருக்கோம். இதே அறனல்ல செய்யாமை நன்று அப்படின்றது திருவள்ளுவரின் கூற்று. ஸோ இதுல அரண் அப்படின்ற வார்த்தையை பார்த்திருக்கோம். ஸோ பட் இது ரெண்டுக்குமே இங்க இடத்துல இம்மு வருது, இங்க இன்னு வருது. இம் இருக்க இடத்துல இன்னு வந்தால் கூட இது அறம் அப்படின்ற அதே பொருள், இது அறம்ன்றது நல்வழி அப்படின்ற ஒரே பொருளை தான் தருது அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு எழுத்துக்கு பதில இன்னொரு எழுத்து மாறி வருது, ஆனால் பொருள் மாறல அப்படின்றதுதான் போலி. ஸோ இந்த போலியில மூன்று வகைகள் இருக்கு. ரொம்ப பெருசா ஒன்றும் இல்லை. முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. அது என்ன முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி? கரெக்டா சொல்லணும் அப்படின்னா முதல் எழுத்து மாறி வந்துச்சு அப்படின்னா முதற் போலி, இடையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு எழுத்து மாறி வந்துச்சுன்னா இடைப்போலி, கடைசியில இருக்கக்கூடிய ஒரு எழுத்துக்கு பதிலா இன்னொரு எழுத்து வர்றது கடைப்போலி அப்படின்ற வகை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா பசல் அப்படின்னாலும் பைசல் அப்படின்னாலும் ஒரே மீனிங் தான். பா வந்திருக்கு, இங்க பை வந்திருக்கு, இருந்தாலும் பொருள் மாறாது. மஞ்சு அப்படின்றது மா என்னவா மாறி இருக்கு, மையா மாறி இருக்கு. அதாவது ஒரு சொல்லோட முதல் எழுத்துக்கள் மட்டும் மாறி வந்திருக்கும். மயல் அப்படின்றது மையல் அப்படின்னு மாறி வந்திருக்கு. இது முதற் போலி, முதல் எழுத்து மாறி வருவது. இடைப்போலின்னு பாருங்க, அமைச்சு அப்படின்னாலும் ஒண்ணுதான். இங்க இடையில இருக்கக்கூடிய மா அப்படின்ற எழுத்து மையா மாறி வந்திருக்கு. இதுதான் இடைப்போலி, அமைச்சு. இளஞ்சி அப்படின்றது இளைஞ்சி, இல்லை, இங்க லா வந்திருக்கு, லை வந்திருக்கு, சொல்லுக்கு இடையில வந்திருக்கு. அரையர் அப்படின்றது அரையர், சொல்றா ரையா மாறி சொல்லுக்கு இடையில வந்திருக்கு. இதுதான் இடைப்போலி. இதுவே கடைப்போலி அப்படின்றது ஒண்ணுமே இல்லை, கடைசி எழுத்து மாறி வருவது. அகம் அகன், நிலம் நிலன், முகம் முகன், பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர். மோஸ்ட்லி பாத்தீங்க அப்படின்னா இம்மு வரும்போது இன்னு மாறும். ஓகேவா? இம்மு வந்துச்சுன்னா இன்னு மாறும், இல்லு வந்துச்சுன்னா இர்ரு மாறும். இதை வந்து ஒரு ஷார்ட்கட்டா வச்சுக்கோங்க. இம்மு வந்தா இன்னு மாறும், இல்லு வந்தா இரு மாறும். இதுதான் கடைப்போலி. ஸோ கடைசி எழுத்து மாறுறது கடைப்போலி, வேற ஒண்ணுமே கிடையாது, ஈஸி. ஸோ இந்த மூணு டைப்ஸ் தானா? இதை தவிர வேற ஏதாவது போலியில இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. அது என்னன்னா முற்றுப்போலி. முதல் மாறுனா முதற் போலி, இடையில மாறுனா இடைப்போலி, கடைசியில மாறுச்சுன்னா கடைப்போலி. முற்றுப்போலினா முற்றும் மாறும், எல்லா எழுத்துக்களுமே மாறும், ஆனால் பொருள் மாறாது அப்படின்றதுதான் என்னது முற்றுப்போலி. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா 5 5 அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. 5 நாளும் ஒண்ணுதான், 5 அப்படின்னாலும் ஒண்ணுதான். இதுல இருக்க எந்த எழுத்து கூட இந்த வார்த்தையில இல்ல, ஆனா இது ரெண்டுமே 5 அப்படின்ற பொருளை தான் சொல்லுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லா மாறி இருந்தாலும், எழுத்துக்கள் முழுவதும் மாறி இருந்தால் கூட பொருள் மாறாமல் இருக்கு இல்லையா, இதுதான் முற்றுப்போலி. ஸோ இந்த வீடியோல போலி பத்தின என்டையர் டீடைல்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you guys, thank you so much. நீங்க என்னென்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much, bye bye.